வால்பாறையில் ரூபாய் பல கோடி மதிப்பிலான இறந்த யானையின் தந்தத்தை விற்க முயன்ற வனத்துறை தற்காலிக பணியாளர் இருவர் உட்பட 5 பேர் கைது. அவர்களிடமிருந்து தந்தம் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் ஆகியவற்றை கைப்பற்றி வனத்துறையினர் துரித நடவடிக்கையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் இறந்த யானையின் தந்தத்தை திருடி விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மானாம்பள்ளி வனச்சரக அலுவலர் கிரிதரன் மற்றும் வால்பாறை வனச்சரக அலுவலர் மற்றும் சுரேஷ் கிருஷ்ணன் ஆகியோர் தலைமையிலான 10க்கும் மேற்பட்ட வன பணியாளர்கள் கொண்ட குழு தீவிர கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள தாய்முடி NC பகுதியில் 2 தந்தங்களை விற்க முயன்ற தாய்முடி NC பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், ராஜா, தேவபாலா ஆகியோரை பிடித்து கைது செய்து அவர்களிடமிருந்த சுமார் 5 அடி நீளமுள்ள 2 தந்தங்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய TN 49 AH 9000 எண் கொண்ட ஒரு காரையும் கைப்பற்றிய வனத்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு மேலும் வனத்துறையில் தற்காலிக பணியாளராக ஐயர்பாடி பீட்டில் வேலை செய்து வந்த பிரேமதாஸ் மற்றும் ராமர் உட்பட மொத்தம் 5 பேர்களை கைது செய்து மானாம்பள்ளி வனச்சரக அலுவலகத்திற்கு கொண்டு சென்று 5 பேர்கள் மீதும் இறந்த யானையின் தந்தங்களை திருடியது மற்றும் அதை விற்க முயன்றது உள்ளிட்ட வன சட்டப்படி வழக்கு பதிவு செய்து வால்பாறை அரசு மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். மேலும் மணிகண்டன் என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு இதே குற்ற செயலில் ஈடுபட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் வால்பாறை பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.